அதனாலதான் கூட இருந்து குழிப்பறித்தாலும் கொடுத்தது தர்மம் காத்து நிற்கும், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். எத்தனைதான் அக்கிரமம் செய்திருந்தாலும் கூட அர்ஜுனன் செய்த தர்மத்தின் காரணமாக கிருஷ்ணன் தன்னுடைய கட்டவிரலை அமிழ்த்தினான். வந்த நாகாசுரம் அவன் கழுத்தையிலிருந்து தப்பி அவன் மகுடத்திற்கு போய் சேர்ந்தது. அதனாலதான் கால சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது என்ற பழமொழி வந்தது. பிறகு கிருஷ்ண பரமாத்மா பார்த்தார், தேரை விட்டு இறங்கிய உடனேயே அந்த தேர் எரிந்தது. நம்ம சரணாகதியாக ஒரு குருநாதனை அவன் திருவடியை அடைஞ்சிட்டோம்னா நமக்கு வரவேண்டிய ஆபத்துகளை, நமக்கு வரவேண்டிய துன்பங்களை அவன் ஏற்றுக்கொள்ளுவான். உலகத்திலேயே பிரச்சனையோட வாழ்ற ஒரே சாமி சிவபெருமான் தான். நீங்கெல்லாம் சொல்றீங்க நாங்கெல்லாம் பிரச்சனையோட வாழ்றோம். பாருங்க, கழுத்துல விஷத்தை வச்சுக்கிட்டே பிரச்சனையோட வாழ்றார். எந்த சாமியாவது பாருங்க, ஒன்றும் துப்பவும் முடியாது, விஷத்தை முழுங்கவும் முடியாது, பிரச்சனையோடவே வாழ்ந்து ஆனந்தமா தாண்டவம் ஆடிட்டு இருக்கிறார். நமக்கு பிரச்சனை பிரச்சனைங்கிறோம், அவனே பிரச்சனையோட தான் வாழ்றான். இந்த பக்கம் பாம்பு புஷ்ஷுன்னு கத்துது, இந்த பக்கம் சுடுகாட்டு சாம்பல் மண்டை ஓடு மாலை, ஒரு பக்கம் கல்லிலேயே ஒருத்தர் அடிக்கிறார், ஒருத்தர் காலில் எட்டி உதைக்கிறார், ஒருத்தர் செருப்புலேயே மிதிக்கிறார். ஆனால் சுவாமி அதெல்லாம் பார்க்காமல் ஆனந்த தாண்டவம் செய்து கொண்டே எல்லாரையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறான்னு சொன்னா அவன் ஆனந்தமாக வாழுகிறான். நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம கும்புற தெய்வமும் ஆனந்தமா இருக்கணும். அப்பதான் நீங்க ஆனந்தமா இருப்பீங்க. நீங்களே நூத்தி ஒரு டிகிரி காய்ச்சல்ல போய் உட்காந்துருக்கிறீங்க, நேராக டாக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க, டாக்டர் உட்காந்துருக்காரு. டாக்டர் என்ன பண்றாரு, அவருக்கு காய்ச்சல், என்னையா நான் ஊசி போடாலும் வந்தா உனக்கே காய்ச்சலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கும்புற தெய்வம் யமனையே வென்ற தெய்வமா இருக்கணும். நம்ம கும்புற தெய்வம் என்னைக்குமே வருத்தப்படாத தெய்வமா இருக்கணும். நம்ம வணங்குகிற தெய்வம் எல்லாரையும் கை கொடுத்து ஏற்றுகிற தெய்வமா இருக்கணும். நம்ம நம்ம வணங்குகிற தெய்வம் கைலாயத்தை கொண்டு போய் நம்ம எல்லாம் காக்கின்ற தெய்வமா இருக்கணும். அந்த தெய்வம் தான் திருவாரூர் தியாகராஜ பெருமான், சிதம்பரத்தை ஆடுகிற அம்பலவான பெருமான். அந்த ரெண்டு ராஜாக்களையும் பிடிச்சா போதும், நீங்க வேற எவனுக்கும் கூஜா தூக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஊரே பகையானாலும், உறவே உங்களை நடுத்தருவில் நிப்பாட்டினாலும், நட்பே நடுமுதுகில் குத்தினாலும், சுற்றத்தார்கள் பிள்ளைகள் உங்களை வெளியிலே அனுப்பினாலும், சிவனே என்று இருமணமே, சிவனே என்று இருமணமே, சிவன் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டான். இது சத்தியம். சிவபெருமானை வழிபட்டவர்கள், திருமுறைகளை பாடியவர்கள், சிவத்தொண்டு செய்தவர்கள் கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது, வரலாறு கிடையாது. நீங்க பெரிய கடனாளியா இருக்கலாம், நோயாளியா இருக்கலாம், சொந்த வீடு இல்லாம இருக்கலாம், வருமானமே இல்லாம இருக்கலாம். ஆனா நோய் இல்லாம உங்களை தைரியத்தோட ஒருவேளை கஞ்சி குடிச்சாலும் கால் மேல காலை போட்டு விட்டத்தை பார்த்து காரைக்கால் எஃப்எம் வச்சு போனால் போகட்டும் போடான்னு பாட்டை கேட்டுட்டு ரேஷன்ல வாங்கின பாமாயில ஊற்றி அப்படி அப்படி வடையை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு அந்த துணிச்சலோட வியாதி இல்லாம இருக்கிறீங்க பாருங்க. இதை விட ஒரு ஆனந்தம் உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. ஏசு ரூம்ல படுத்திருந்தாலும் நெஞ்சு பட பட படபடன்னு அடிச்சுக்கிட்டு, இதுக்கு பிபிக்கு ரெண்டு மாத்திரை, சுகருக்கு ரெண்டு மாத்திரை, திருட வந்துருவான அலாரம் வச்சுக்கிட்டு, தூங்கி தூங்கி பீரோவை பார்த்து தலை தடவி பார்த்துட்டு, நகையெல்லாம் எண்ணெய் எண்ணெய் பார்த்துக்கிட்டு, பத்திரத்தெல்லாம் பார்த்துட்டு பத்திரம் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு, புள்ள சாப்பாடு போடுவானா, பேங்கா பேலன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, பெரிய அமௌண்ட் இருக்க பேங்க் பேங்கஸில் இப்போதான் ஏமாத்துறானே, அடிக்கடி ஃபோன் பண்ணுறான். உங்களுக்கு அந்த அழைப்பு வந்தாலும் இந்த அழைப்பு வந்தாலும் ஒன்று ஒன்பது மூணு சைபரை மறந்து விடாதீர்கள். அது இன்னும் மாறவே மாட்டேங்குது. சில பேர் என்ன பண்ணுறான், உங்கள் நம்பரை சொல்லுங்கள் உங்கள் நம்பரை சொல்லுங்கன்னு கேட்டு சில பேர் நம்பரை கேட்குறான். நம்ம வயசான பாட்டிங்களாம் சொல்லிவிடுது, ஆதார் நம்பரையும் இது சொல்லிவிடுது. அப்புறம் கோவிந்தா கோவிந்தா தான். சில பேர் இருக்கா ஆயிரம் ரூபா போட்டால் ரெண்டாயிரம் ரூபா அப்படி ஒரு கோஷ்டி ஓடிச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடிலாம். சில பேர் தான் நீங்கள் வேலைக்கே போக வேண்டாம், வீட்டில் இருந்தே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள், அந்த ஒரு ஐம்பது பேர்த்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முந்நூறுரூவா வரும் ஒரு நாளைக்கு. எங்கள் தாய் குலமெல்லாம் போய் ஷேர் பண்ணிச்சு. அதில் ஒரு அம்மா ஆயிரம் ரூபா போட்டால் ரெண்டாயிரம் ரூபாயா, ஐம்பதாயிரம் ரூபா போட்டால் ஒரு லட்சம் ரூபா. பார்த்தீங்களா, கரெக்டாக சொல்கிறீங்க. நிறைய பேர் எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு போயிடுச்சு. இப்போ பாருங்க, எல்லாம் திருடனுக்கு தேள் கடிச்ச மாதிரி உட்காந்துருக்கான். வெளியே சொல்லக்கூடாது, அவமானம். சாணக்கியர் சொல்றாரு, பட்ட அவமானத்தை சொல்லாத, வாங்குற சம்பளத்தை சொல்லாத, வயசை சொல்லாத, ரகசியத்தை சொல்லாத அப்படின்னு சொல்றீங்க. முதல் ரகசியமே ரகசியம்பா. ரகசியத்தை உன்னாலேயே காப்பாற்ற முடியல, எப்படி அவன் காப்பாற்றுவான் கேட்குறவன்? நீ சொல்லுவ இது ரகசியம்டா, யார்ட்டையும் சொல்லிடாத. அப்படியா? அடுத்த நாள் அவன் சொல்லுவான். அதுக்காக நேரம் இல்லை. அதனால நிறைய தொண்டு செய்யுங்க, மடத்துக்கு வாங்க, எல்லாம் ஆனந்தமா இருங்க. இன்னொன்று, யார் வந்தாலும் வராவிட்டாலும் எங்க சொல்றார், எங்கள் ஞாயிறு எமக்கிழர் எம்பாவாய். ராம ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன, சூரியன் கிழக்க வந்தா என்ன, மேற்க வந்தா என்ன, சுற்றத்தாரையே வேணான்னு தூக்கி எறிஞ்சவர்கள் மற்றவர்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க நடராஜர் இங்கே உட்கார்ந்துருக்கிறார். சுவாமியை கும்பிடுங்க, மடத்துக்கு வாங்க, தொண்டு செய்யுங்க, பத்து பேருக்கு நீங்களும் ரெண்டு சாப்பிடுங்க, பத்து பேருக்கு ஆக்கி போடுங்க, ரெண்டு பாத்திரத்தை விளக்குங்க, பாத்ரூமை கழுவுங்க, வினையெல்லாம் போகும். நான் அடியாருக்கு சாப்பாடு போட்டு ஆனால் நல்லா தூங்கு, ஃபேன் ஓடுது, நல்லா தூங்குங்க, டிவி வேணால் ஓடுது பாருங்க, உட்காந்து எல்லாம் ஆனந்தமாக இருங்க. இந்த மாதிரி கோயில் எங்கேயாவது பண்ணுவாங்களா? பழனிக்கு போனீங்கன்னா பஞ்சாமிர்தம் கூட கிடையாது, கையில் சாம்பிள் கூட கிடையாது, பஞ்சாமிர்தம் விபூதி தான் கொடுப்பாங்க. இருக்கிற கோயிலேயே உன்னதமான கோயில் எதுன்னு திருப்பதி ஒன்று தான். சாப்பாடை போட்டு லட்டை கொடுத்து உங்களை பாதுகாப்பாக அனுப்புகிற ஒரே கோயில் திருப்பதி மட்டும்தான். மற்ற கோயிலில் ஒன்றுமே கிடையாது. அதனால் அன்பர்கள் திருவாதிரை கட்டளைக்கு நிறைய உதவி செய்கிறீங்க. நீங்கள் எல்லாரும் வாழ்க வாழ்க, தொடர்ந்து கொடுங்க.